அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ஆல்மோஸ்ட் நீங்கள் எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்து புரிஞ்சிருப்பீங்க, வீட்டுக்கு வரப்போகிற கெஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், என்னுடைய நானா தான். கிட்டத்தட்ட சவுதியில இருந்து 3 வருஷத்துக்கு பிறகு என்னைய மீட் பண்ண வந்திருந்தார். ஸோ கண்டிப்பாக 3 வருஷத்துக்கு பிறகு மீட் பண்ண போகிறதுனால ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட்டோடு சேர்ந்து ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவர் வாரத்துக்கு முதல் நாள், அதாவது மக்ரிப் டைம்ல இருந்து தான் ஷூட் பண்ணியிருந்தேன். லாஸ்ட்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், அதாவது பிட்டு டின்னர் ரெசிபி மெனு. இது வந்து ஹஸ்பண்டை ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக சமைச்சிருந்தேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இஷா தொழுத மாதிரியே நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் எல்லாமே பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நானா வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போதே வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்கும், அதெல்லாம் ஆல்மோஸ்ட் அசரோடையே செஞ்சு வச்சுருந்தேன். ஏன்னா டின்னர் வந்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா நிறைய குவான்டிட்டியில் செய்கிறதுனால டைம் நமக்கு நிறைய தேவைப்படும். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இந்த பேக்கிங் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு தேவையான க்ரோசரிஸ் ஐட்டம்ஸும் எனக்கு வாங்க வேண்டியிருந்தது. ஏன்னா அடுத்த நாள் நானாக்காக வேண்டி ஸ்பெஷலாக சமைக்கணும். ஸோ சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருந்ததுனால இந்த சாப்பாடு கொடுக்குற வழியிலே நாமளும் ஷாப்பிங் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நானும் ஹஸ்பண்ட் பிள்ளைகள் எல்லாருமே ஷாப்பிங்கும் போயிருந்தேன். பட் அந்த வீடியோலாம் எடுக்க கிடைக்க இல்லை, ஏன்னா லேட் நைட்டில் போயிருந்ததுனால ரொம்ப பிஸியாக இருந்துச்சு. ஸோ சின்ன சின்ன கிளிம்ஸ் தான் எடுத்தும் வச்சுருந்தேன். அடுத்த நாள் ஏர்லி மார்னிங் 5 மணிக்கே ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தோம். ஏன்னா நானும் ஆல்ரெடி 4:30க்கு எல்லாமே லேண்டாகி இருந்தார். ஸோ நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு சேரும்போது பார்த்தீங்கன்னா அவர் எக்ஸிட் ஆகி வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப நாளைக்கு அப்புறமா நானாவை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னையும் விட பல மடங்கு சந்தோஷமாக அயாமினும் அயாதும் கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஏன்னா மிச்ச நாளாக வீட்டுக்கு வாங்க வாங்கன்ட்டு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஸோ அவருக்கு இப்போ தான் லீவு கிடச்சி ரொம்ப நாளைக்கெல்லாம் இல்லை, ஒரு 5 டேஸ் ஸ்டே பண்ணிட்டு போகிறதுக்கு தான் வந்தும் இருந்தார். ஸோ அவங்களோடையே மாமா இருக்கணும், அவங்களோடய பேசிட்டு வரணும் அப்படின்னு பின்னுக்கே உட்கார வச்சு வீட்டுக்கு போய் சேரும் வரைக்கும் பேசிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவர் விடாமல் பேசிட்டே இருந்தாங்க. அவங்களோட ஸ்டோரிஸ் எல்லாமே சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
டைமுக்கு டைம் 4:15, 4 மணி, ஏர்லி மார்னிங் 4 மணி.
Dot 14.
14.
614.
ஏர்போர்ட்டில் இருந்து வீடு வரைக்கும் ஹாஃப் அன் ஹவர் தூரம் தான். ஸோ 7 மணி ஆகும்போதே நாங்கள் வீட்டுக்கும் ரீச் ஆகியிருந்தோம். 2020 கொரோனா பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜித்தாவில் எல்லாருமே ஃபேமிலியாக சவுதியில் தான் இருந்தோம். ஸோ அங்கே இருக்கும்போது இன்றைக்கு வரைக்கும் சவுதியில் மிஸ் பண்ணுற ரெண்டு விஷயம் அப்படின்னா அதில் ஒன்று, வீக்லி எப்படியுமே உம்ராக்கு போவோம் வெள்ளிக்கிழமை இரவு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வீக்கெண்டில் அல்பஹம் ரைஸ் சாப்பிடுவோம். அது இங்கெல்லாம் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதும் இல்லை, அந்த சாப்பாடு இங்கே கிடைக்கவும் இல்லை. ஸோ எனக்கு விருப்பம் அப்படிங்கிறதுக்காக வரும்போது அல்பஹம் ரைஸும் வாங்கிட்டு வந்திருந்தார். அதே மாதிரி சின்னவனுகள் யாராவது உங்களுக்கு என்ன வேணும் என்ன விருப்பம் அப்படின்னு கேட்டால் ஆர்மி போலீஸ் ட்ரெஸ் வாங்கித்தாங்க, இல்லாட்டி கன் வாங்கித்தாங்க, இப்படி தான் கேட்பாங்க. ஏன்டா ஆம்பளை பிள்ளைகள் இல்லையா? ஸோ எவ்வளோ தான் நம்ம வாங்கி கொடுத்தாலும் நானாவோட டெய்லி வீடியோ கால் பேசும்போது மாமா எங்களுக்கு ஆர்மி போலீஸ் ட்ரெஸ் வாங்கிட்டு வாங்க வரும்போதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குமே சவுதியில் இருக்கிற ஆர்மி ஃபோர்ஸஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலரில் தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ட்ரெஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குமே பெருநாள் மாதிரி அவ்வளோ கொண்டாட்டம். ஆல்ரெடி மாமா வந்திருக்கிறாரு அப்படின்னு சந்தோஷத்தில் இருந்தாங்க. பட் அவங்களுக்கு விருப்பமான ஆர்மி போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் கிடைச்சதும் பார்த்தீங்கன்னா தரையில் கால் படவே இல்லை, துள்ளி குதிச்சு சந்தோஷத்தில் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பொதுவாக நம்ம ஏர்லி மார்னிங் ட்ராவல் பண்ணாலோ அப்படி இல்லாட்டி வெளியில் போயிட்டு வந்தாலோ வழமையை விட அதிகமான ஒரு பசி ஃபீலிங் இருக்கும் இல்லையா? ஸோ வீட்டுக்கு வந்ததுமே முதல் வேலையாக டீ குடிச்சிடலாம் அப்படின்னு டீ வச்சுருந்தேன். அதே மாதிரி எல்லாருமே நல்ல டயர்டு. நாங்கள் ஷாப்பிங் போயிருந்தோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு முதல் நாள் இரவு வீட்டுக்கு வரும்போதே 12:30, அதுக்கப்புறம் தான் தூங்கியிருந்தோம். அதே மாதிரி நானுக்கு நைட் ஃப்ளைட் அப்படிங்கிறதுனால அவருக்கும் தூங்க கிடைக்கவும் இல்லை. ஸோ டீ எல்லாம் குடித்ததுக்கு அப்புறமா எல்லாருமே தூங்கி எழும்பலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ சின்னவனுங்களும் பார்த்தீங்கன்னா மாமாவை பார்க்குற ஆசையில் ஏர்லியாகவே எழுப்பிட்டாங்க. பொதுவாக அவங்கள எழுப்பி எடுக்கிறது சரியான கஷ்டம். இருந்தாலும் அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம எல்லாரும் தான் ஒரு சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்போது இந்த தூக்கம் பசி இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. சின்னவனுங்களுக்கும் அப்படி தான். ஸோ டீ எல்லாம் குடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தூங்கி லொஹர் டைமுக்கு தான் எழும்பியும் இருந்தோம். அன்றைக்கி லஞ்சுக்கு ஸ்பெஷலாக எதுவும் வீட்டில் சமைக்கல. நானாக கொண்டு வந்திருந்த அல்பகம் ரைஸை தான் ஹீட் பண்ணி எடுத்திருந்தேன். அதே மாதிரி அதுக்கு முதல் நாள் இரவு சமைச்சிருந்த பாபத் கறி நானாக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் போல் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அவருக்கு ஒரே இந்த அல்பகம் ரைஸ் தானே சாப்பிட போகிறாரு. ஸோ அவருக்காக மட்டும் பாபத் கறி, பருப்பு கறி, அதே மாதிரி கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி பாலுக்கு சமைச்சிருந்தா அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட் ஃபேவரட் டிஷ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நெய் சோறும் செஞ்சுருந்தேன். ஸோ இது எல்லாமே சேர்ந்து அன்றைக்கி பகல் சாப்பாடு நிறைய கதைகளோட சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருந்தது. முக்கியமாக நான் எந்த டயட்டுமே அன்றைக்கி ஃபாலோ பண்ணவே இல்லை. ஃப்ரீ டே மாதிரி இருக்கிற சாப்பாடு எல்லாத்தையுமே ஒரு கட்டு கட்டியாச்சு. ஸோ அன்றைய நாள் வந்து இன்றைக்கு வரைக்கும் மறக்க முடியாத ஒரு சந்தோஷமான நாள் அப்படின்னு தான் சொல்லணும்.
லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணின vlogல ஒரு கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுங்கன்னு கேட்டிருந்தேன். நான் எதிர்பார்க்காத அளவுக்கு அவ்வளோ பாசிட்டிவான அழகான ரிப்ளைஸ் பண்ணியிருந்தீங்க. உங்களோட கமெண்ட்டில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் வாசிக்கிற நேரமே நீங்கள் எவ்வளோ அன்பு என்னோட வச்சுருக்கீங்க அப்படின்னு விளங்கியிருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி உங்களோட கமெண்ட் எல்லாமே வாசிச்சிருந்தேன். அதே மாதிரி எல்லாருக்குமே ரிப்ளையும் பண்ணியிருந்தேன். அண்ட் முக்கியமாக உங்களோட கமெண்ட் எல்லாமே வாசிக்கும் போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் அவ்வளோ திருப்தியாகவும் இருந்தது. நம்மளோட சேனல் இந்த அளவுக்கு ரீச் ஆகி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட், உங்களோட லவ் இல்லாமல் இந்த அளவுக்கு வாரது சாத்தியமே இல்லை. உங்கள் எல்லாருக்குமே நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு என்னையும் சரி, என் சேனல் மேலே வச்சிருக்கிற அன்புக்கும் சரி, நம்பிக்கைக்கும் சரி மீண்டும் மீண்டும் நன்றிகளை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இதே சப்போர்ட், இதே லவ் கடைசி வரைக்கும் நம்ம சேனலுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஷாப்பிங் போயிருந்த நேரம் கிச்சன் அக்சசரிஸ் 2-3 வாங்கிட்டு வந்துருந்தேன். ஸோ லஞ்ச் வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்போ தான் ஞாபகம் வந்தது, வாங்கிட்டு வந்ததை இன்னுமே செட் பண்ணி வைக்கலன்னு. ஸோ அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். பொதுவாக வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்க அதிகமாக மிஸ் பண்ணுறது நாட்டையும் அதே மாதிரி ஃபேமிலியையும் தான் மிஸ் பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட்லி எங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 4 பேர், 3 பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை. அதுலேயும் எல்லாரோட வீட்லேயுமே மூத்த 2 முதல் பிள்ளைகளும் நல்லாவே க்ளோஸாக இருப்பாங்க. ஸோ எங்களோட வீட்டில் நானும் நானாவும் மிச்சம் க்ளோஸ். எந்த அளவுக்குன்னா நாங்கள் ஸ்கூலுக்கு எல்லாமே ஒன்றா தான் போவோம், ஒன்றா தான் வருவோம். ஏன்னா நானாக்கும் எனக்கும் 2 இயர்ஸ் கேப் தான். அண்டு முக்கியமாக நானாக தான் என்னை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போவார், அதே மாதிரி கூட்டிகிட்டு வருவார். ஈவன் நாங்கள் மூதூரில் இருந்து குருநாகலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போனதுக்கு அப்புறம் கூட டியூஷனுக்கு போகிறதா இருந்தால் கூட உமா நானாவோட தான் அனுப்பி வைப்பாங்க. அதே மாதிரி ஓதுறதுக்கு ஓதுற பள்ளிக்கெல்லாம் போவோம் இல்லையா, ஸோ நாங்கள் சேர்ந்து தான் போவோம். லைக் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி தான் வீட்டில் எல்லாமே பேசிக்கிறது. ஏன்னா குருநாகலுக்கு போனதுக்கு அப்புறமா எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருமே இல்லை அந்த அளவுக்கு. ஸோ வீட்டிலேயே விளையாடுறது, அதே மாதிரி பேசுகிறது, இன்றைக்கு வரைக்கும் அந்த பாண்டிங் எங்களுக்குள்ளே இருக்குது. டெய்லி வீடியோ கால் பேசுவோம். லாஸ்ட்டாக ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா எங்களோட தங்கச்சி ஷைமாட கல்யாணத்தில் தான் எல்லாருமே ஒன்றா இருந்தோம். அதுக்கப்புறமா நானாக நேரில் பார்த்து பேசிக்கொள்கிறது இப்போ ஒரு லாஸ்ட் வீக் தான். என்ன தான் நம்ம டெய்லி ஃபோனில் பேசினாலும் நேரில் இருந்து பக்கத்தில் இருந்து பேசுகிற மாதிரி வரவே வராது. அதுலேயும் நமக்கு எவ்வளவு தான் வயசாகினாலும், நம்ம எத்தனை பிள்ளைக்கு உம்மாவாகினாலும், இது மாதிரி நம்மளோட கூட பிறந்த சகோதரங்களோட உம்மா வாப்பாவோட ஒன்றா இருக்கும்போது நாம் பழைய மாதிரி சின்ன பிள்ளை மாதிரி தான் ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அண்ட் நீங்களுமே இதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
எங்களை எல்லாம் விட சின்னவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த வீடியோவில் பார்க்கும்போதே அவங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுலேயும் நானே கொண்டு வந்திருந்த ஆர்மி ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப அழகாகவும் இருந்தாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு சைஸும் கணக்காக இருந்தது. ஸோ ஒரு ஆர்மி என்னெல்லாம் செய்வானோ அது எல்லாத்தையுமே எங்களுக்கு ப்ராக்டிஸும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் லஞ்சுக்கு அப்புறமா மகரிப் ஆகும் வரைக்கும் ஹாலில் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். ரொம்ப பேசிகிட்டே இருந்தோம். பழைய கதைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி நிறைய என்ன சொல்கிறது மறக்க முடியாத சில தருணங்கள் இருக்கும் இல்லையா லைஃப்பில். அதே மாதிரி நாங்கள் ஃபேமிலியாக இருக்கும்போது ஏதாவது ஜோக்ஸ் இருக்கும், அதெல்லாம் பேசி சந்தோஷமாக இருந்தோம். ஸோ மகரிப் இஷாலாம் தொழுதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நானாவை ஃபஸ்ட்டாக துபாய் வந்திருக்கிறாரு. ஸோ அவருக்கு முதலாவதாக புர்ஜ் கலிஃபா கொண்டு போய் காட்டலாம் அப்படின்னு எல்லாருமே போயிருந்தோம். நம்மளோட சேனலில் ரீசெண்டாக நிறைய பேர் பலவிதமான வீடியோஸ் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறீங்க. அதில் முக்கியமாக அதிகமாக வாரது day in my life vlog. அதாவது மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, சின்னவங்களை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க, சின்னவங்களையும் பார்த்துட்டு வீட்டு வேலையெல்லாம் எப்படி டைமுக்கு செய்கிறீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்கன்னு நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறீங்க. கண்டிப்பாக இன்ஷால்லா அப்கமிங் வீடியோஸில் அதை உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா lunch box recipes and business ideas, beauty tips அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா வீடியோஸும் அப்கமிங்கில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்போ இங்கே சம்மர் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிருந்த நேரம் சரியான சூடு. ஸோ கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே டின்னருக்கு வந்து துபாயிலே ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெஸ்டாரண்ட் காரசாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி இந்தியன் டிஷஸ் தான் இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ அங்கே டின்னருமே எடுத்துகிட்டு வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அண்ட் இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு சூப்பரான அழகான vlog ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.